காளியம்மன் ஸ்லோகம். இதை ஐந்து முறை கூறவும். அந்தரி சுந்தரி அதிபயங்கரி சக்தி மந்தாங்கினி வாலைக்குமரி மகாசக்தி நிரந்தரி நீலி காலபைரவி திரிசூலி தேவி மகிஷாசுர மர்தினி சரணம் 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 தேவி என்னை காத்தருள்வாய மகாசக்தி. காரணமும் தனுவும் நினக்கெனத் தந்தேன் காளி நீ காத்தருள் செய்யே. மரணமும் அஞ்சேன் நோய்களை அஞ்சேன் மாறவெம் பேசையினை அஞ்சேன் ரணமும் சுகமும் பழியும் நற்புகழும் யாவுமோர் பொருளெனக் கொள்ளேன் சரணமென் றுனது பாதமலர் பணிந்தேன் தாயெனைக் காத்தருள் கடனே. தவத்தினை எளிதாப் புரிந்தனள் யோகத் தனிநிலை ஒளியெனப் புரிந்தாள் சிவத்தினை எளிதாப் புரிந்தனள் முச்சித்தமும் தெளிவுறச் செய்தாள் பாவத்தினை வெறுப்ப அருளினாள் நாளும் பான்மைக் கோலவள் மயம் புரிந்தாள் அவத்தினைக் களைந்தாள் அறிவென விளைந்தாள் அருந்தவமா வாழ்கவிங் கவளே. ஓம் ஓம் ஓம்.